நடிகர் விஜய் அபார வெற்றி. அதிமுகவுடன் இணைந்த பிரபல நடிகர் கார்த்திக். அருண் விஜயின் புதிய படத்தில் இரண்டு கதாநாயகிகள். பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு இணையும் சூர்யா ஜோதிகா. மீண்டும் ஆதிக்கம் செலுத்தும் நடிகை திரிஷா. கண்ணீர் மல்க நின்ற premalatha vijayakanth. அசுர வளர்ச்சி காட்டும் எஸ் ஜே சூர்யா. அதிமுகவில் இணைந்தது குறித்து மனம் திறந்த நடிகை கௌதமி. பாட்டு பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்திய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் நூறாவது நினைவு நாள் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்தில் அவரது மனைவி பிரேமலதா, மகன் சண்முக பாண்டியன் கண்ணீர் மல்க அழுது மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் நின்று அஞ்சலி செலுத்திய பொதுமக்களுக்கு அக்கட்சியின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுகவுடன் இணைந்த நடிகர் கார்த்திக். மனித உரிமை காக்கும் கட்சியின் தலைவரும் பிரபல நடிகருமான கார்த்திக் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அதிமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் அவர் பரப்புரை மேற்கொள்கிறார். தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் அவருக்கு தனி செல்வாக்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவில் இணைந்தது குறித்து மனம் திறந்த கௌதமி. பாஜகவில் இருந்து விலகிய நடிகை கௌதமி அதிமுகவில் இணைந்தது குறித்து முதல் முறையாக மனம் திறந்து வெளிப்படையாக பேசியுள்ளார். அதிமுகவில் இணைந்து தேர்தல் பணியில் ஈடுபடுவது உற்சாகமாக இருக்கிறது. தற்போதுதான் சரியான இடத்தில் இருக்கிறேன். மக்களின் பிரச்சனைகளை எளிதில் என்னால் புரிந்து செயல்பட முடிகிறது. அதற்கு தலைமை எனக்கு ஒத்துழைப்பு அளிக்கிறது என தெரிவித்துள்ளார் அவர்.
நடிகர் விஜய் அபார வெற்றி. தமிழகத்தில் பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீத மக்களுக்கு நடிகர் விஜயை பிடித்திருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. பீப்புள்ஸ் ஸ்டடீஸ் நிறுவனம் அதிக மக்களால் விரும்பப்படும் நடிகர் யார் என்ற கருத்து கணிப்பை நடத்தியுள்ளது. அதில் அஜித் பன்னெண்டு புள்ளி ஆறு சதவீதமும், ரஜினி பன்னெண்டு புள்ளி இரண்டு சதவீதமும், சூர்யா மூன்று புள்ளி ஆறு சதவீதமும், கமல் மூன்று புள்ளி மூன்று சதவீதமும், தனுஷ் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமும் என மக்கள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத மக்கள் யாரையும் பிடிக்காது என்று தெரிவித்துள்ளனர். அருண் விஜயின் புதிய படத்தில் இரண்டு கதாநாயகிகள். அருண் விஜய் நடிக்க உள்ள புதிய த்ரில்லர் படத்தில் அவருக்கு ஜோடியாக இரண்டு பேர் நடிக்க உள்ளனர். மான் கராத்தே, கெத்து ஆகிய படங்களை இயக்கிய கிரிஷ் திருக்குமரன் புதியதாக இயக்க உள்ள இந்த படத்தில் அருண் விஜய் நாயகனாக நடிக்க உள்ளார். இதில் அவருக்கு ஜோடியாக தன்யா ரவிச்சந்திரன், சித்தி இத்னானி ஆகிய இரண்டு பேர் நாயகியாக நடிக்க உள்ளனர். படத்துக்காக தனது உடல் எடையை அருண் விஜய் குறைத்து வருகிறார். பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு இணையும் சூர்யா ஜோதிகா. சில்லுன்னு ஒரு காதல் படத்திற்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் கழித்து சூர்யா ஜோதிகா இருவரும் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. காதலை மையப்படுத்தி உருவாக உள்ள இந்த படத்தை இயக்குநர்கள் ஹலிதா ஷமீம் மற்றும் அஞ்சலி மேனன் இருவரும் இணைந்து இயக்குவார்கள் என தெரிகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளது. முன்னதாக இந்த ஜோடி ஆறு படங்களில் இணைந்து நடித்தது குறிப்பிடத்தக்கது. அசுர வளர்ச்சி காட்டும் எஸ் ஜே சூர்யா. விஜய், அஜித் ஆகியோரின் படங்களை இயக்கி வெற்றி பட இயக்குநராக இருந்த எஸ் ஜே சூர்யா நடிகராக அறிமுகமாகி அசுர வளர்ச்சி கண்டுள்ளார். தமிழில் பல படங்களை கைவசம் வைத்திருக்கும் அவர் நானி நடிக்கும் தெலுங்கு படம் ஒன்றில் அறிமுகமாக இருக்கிறார். இந்த நிலையில் மலையாளத்திலும் பகத் பாசில் நடிக்கும் புதிய படத்தில் எஸ் ஜே சூர்யா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. பாட்டுப்பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்திய சாகு. மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிலையில் நூறு சதவீத வாக்குப்பதிவு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு விழிப்புணர்வு பாடல் பாடி வெளியிட்டுள்ளார். வாக்கு செலுத்துவதன் அவசியம், முதல் தலைமுறை வாக்காளர்களின் பங்களிப்பு குறித்து விளக்கமாக கூறப்பட்டுள்ள இந்த பாடல் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது.